ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா? என்ன யாரையும் காணோமே, கனிமொழி வந்தனோ? வாங்க, welcome. என்ன யாரையுமே காட்டல. யார் ஒரு லைக் போடுறது? Welcome, வாங்க வாங்க. குட்டி சஞ்சி ஹாய்.
23 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தினேஷ்குமார் ஹாய் ஹலோ. குட்டி டிராகன் கண்டுபிடிச்சிட்டியா இங்க? ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா அக்கா? சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் அக்கா. லைக் டன் அக்கா. Thank you குட்டி டிராகன். ஸ்ரீராம் வரும்போதே டாட்டாயில வரீங்க, என்ன ஆச்சு? குட்டி டிராகன் நல்லா இருக்கீங்களா? காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? Sakthivel hi. Dineshkumar hi hello. 20 like பண்ணுங்கப்பா. குட்டி டிராகன் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோல கமெண்ட் பண்ணுங்க, ஏன்னா உங்க சேனல் பார்க்கல. 10 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டாங்க. மௌனம் விரதமா? I am new to your Chennai. உங்களுக்கு சென்னையா? நான் உங்களை சர்வா ப்ரோ லைவ்ல பார்த்தேன் அக்கா. தெரியும் எனக்கு, உடனே எனக்கு மனசுல ஆச்சு, தெரியும். மணி வணக்கம், வாங்க. ஒர்க்கு போக்கு டைம் ஆயிருக்கும்ல, 9 மணிக்கு தானே போவீங்க. காஃபி குடிச்சிங்களா? Fourth like, thank you. மதியானம் 3 மணிக்கு என்ன சாப்பிட்டீங்க? மணி சாப்பிட்டீங்களா இல்லையா? நேற்றுக்கு லைவ் வரல இல்லை, அதான் சரி அப்படி டைம் ஆச்சு, அதான் சரி வந்துட்டு லைட்டாக வந்துட்டு போகலாம். ஃபிஷ்ஷு அக்கா, நான் உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரேன். தினேஷ் thank you. Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இனி அடிக்கடி வாங்க. குட்டி டிராகன் நீங்களும் அடிக்கடி வாங்க. குட்டி டிராகன் தம்பி, அது எல்லாம் தம்பி தான். எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் நீங்க? நான் கடலூர் டு கன்னியாகுமரி. காளிதாசன் மாலை வணக்கம். வாங்க, மாலை வணக்கம். 17 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கப்பா.
புரட்டாசி சனி அதான் மீன் குழம்பு. புரட்டாசினா மீன் குழம்பா? நானும் இன்னைக்கு மீன் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சாய குடிச்சீங்களா? செல்வா ப்ரோல லைவ்ல வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அக்கா. அப்படியா? எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோல வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் உங்க சேனல்ல வரேன்னா பாக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி. ஃபர்ஸ்ட் எடுத்து உடனே சப்ஸ்கிரைப் லைக். எப்படி இருக்கீங்க? கேட்கலாம். சரி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாய குடிச்சீங்களா? How are you? Hello, how are you? Fine. நல்ல மேரேஜ். ஐயோ, இந்த சந்தோஷ் உன்னை நான் கொலை பண்ணிடுவேன் பாரு, ஓடி போயிரு. குட்டி நயன்தாரா வணக்கம். ஐயோ ஐயோ, இது யாரப்பா? மாரியப்பன் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. லைக் போட்டாச்சு, thank you Santhosh. இங்க ஒன்றும் காணல, எல்லாம் ஒன்று ஓடி போயிரு. சசிகுமார் ஹாய் அழகி. ஐயோ, வாங்க வாங்க சசிகுமார், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? 1 2 லைக் வந்தாலும் அதுவே பத்த மாட்டேது. நல்லா உங்க சேனல் வருவாங்க தொடர்ந்து. ம். டேய் சந்தோஷ், உன்னை நான் கொலை பண்ணிடுவேன், ஓடி போயிடு. உன்னை நான் இப்ப பாரு என்ன பண்ணுவேன். ஐயையோ, இது என்ன எங்க போகுது? ஆன்சர் ஒழுங்கா பேசு, இல்ல மிளகா பொடியை கண்ணுல போட்டுருவேன், ஓடி போயிடு. Where are you from? Cuddalore to Kanyakumari. Okay அக்கா, நான் நீங்க லைவுக்கு வாங்க அக்கா, நான் லைவ் போடுவேன் அக்கா. மண்டே நைட்டு 8 மணிக்கு லைவ் போடுவேன், கண்டிப்பா வாங்க அக்கா. ஆ வாரேனா, கண்டிப்பா வாரேன். காளிதாசன், நீங்க எந்த ஊரு? அதான் சொன்னேனே, கடலூர் டு கன்னியாகுமரி, கன்னியாகுமரி டு கடலூர். நீங்க எந்த ஊரு சொல்லுங்க.
Hi to all. இந்த குட்டி டிராகன் சேனலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க சேனல் தான். எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் அழகு. Tension no. ஒன்னால தான் நான் டென்ஷன் ஆகுதே. சந்தோஷ் brother already marriage. அதை நல்ல காதுல விழுத மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க. ஆல்ரெடி எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, 2 பேபி இருக்காங்க, எத்தனை தடவை சொல்லியது உனக்கு இன்னுமே காதுல. அது ஃபர்ஸ்ட் லைவ்ல இருந்தே அந்த சந்தோஷம் அடிக்கடி வந்து வந்து என்கிட்ட ஏதாவது டென்ஷன் ஆக்கலைன்னா இருப்பு வராதுன்னு தோணுது. விக்னேஷ் ஓகே பாய். என்னாச்சு விக்னேஷ்? காளிதாசன் திருநெல்வேலி. திருநெல்வேலியா? தினேஷ்குமார் கடலூர் டு கன்னியாகுமரி வரைக்கும் உங்க வீடு இருக்கா? அவ்வளோ பெருசா? அப்படி இல்லை, நான் பிறந்தது வந்து கன்னியாகுமரி, மேரேஜ் பண்ணி கொடுத்தது கடலூர். அதனால வந்து கன்னியாகுமரி டு கடலூர். ஓகே. சசிகுமார், சசி கண்ணன், வா வெண்ணிலா. வாங்க வாங்க, நீங்க வாங்க. காளிதாசன், நீங்க பேசிக்கிறது நாஞ்சில் தமிழ் தான். உங்க அட்ரஸ்? ஆமா, உனக்கு அட்ரஸும் தந்து உன்னை கொஞ்சம் தூரம் கொண்டு விடுவேன், வரியா? அள்ளி போடு காசா மணி. ஆமா, காசா பணமா? 6 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க, டபுள் டச் பண்ணுங்க. என்ன எல்லாரும் ஓடிட்டீங்க? 6 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவு நேரம் இப்படியே இருக்கு? கடலூர், கடலூர் சின்ன வீடு, கன்னியாகுமரியில பெரிய வீடு. ஏன் ஏன் எனக்கு ஒரே வீடு தான். கன்னியாகுமரி இந்த அம்மா வீடு இங்க, ஹஸ்பண்ட் வீடு அங்க, அவ்வளோதான். உங்கள் பெயர்? சீஜா. உங்கள் முகம் அழகு. Thank you.
காளிதாசன், காளிதாசன் திருநெல்வேலி. என்ன ஒர்க் பண்ணுதீங்க? மணி, உனக்கு ஏன் இந்த கொழுப்பு, ஏன் இந்த வேலை? அவங்க வேற ஏதோ சின்ன வீடு பெரிய வீடுன்னு சொல்லி வேற ஏதோ நினைச்சிட போறாங்க. மதிய சாப்பிட்டேன். மதியானம் வந்து சாப்பிட்டோம் கனவா மீன். தினேஷ் குமார் ஓகே. பேட் கமெண்ட்ஸ் வந்தா கொஞ்சம் திட்டுங்க, பிளாக் பண்ணுங்க. அதை விட்டுட்டு மறைப்பீங்க. அந்த டைம் தமாசு பண்றீங்க. இன்னும் என்ன பண்ணாங்க? எனக்கு இல்லையா மீன் குழம்பு? நீங்க மீன் குழம்பு தானே சாப்பிட்ருக்கீங்க? இங்கே மீன் தான், கனவா மீன். அதான் இனி அந்த அந்த ஐடியில அந்த பேட் கமெண்ட் வந்தேன்னா பிளாக் பண்ணிடுறேன். அந்த ஐடியை பிளாக் பண்ணிடுறேன். நீங்க சொல்லியதும் கரெக்டு தான் தினேஷ்குமார். பட் என்ன பண்ணிடுது, இந்த ஜென்மங்களை எல்லாம் எத்தனை எண்ணத்தை பிளாக் பண்ணிடுது. பட் ரெண்டு பேபி இருக்கும்போது மெயின்டைன் பண்ணுவீங்க. சிங்கிள் ஹேண்டட் கியூட்டா எங்க மெயின்டைன் பண்ணனே? என்ன எல்லாரும் ஓடிட்டீங்க? மணி இன்னைக்கு ஒர்க் உண்டா? ஒர்க்கு போகணுமா? தினேஷ்குமார் உங்களுக்கு எந்த ஊரு? நான் வஞ்சரம் மீன் வறுவல். வறுவல்னா அப்ப குழம்புக்கு கறிக்கு கறிக்கு வறுவல் மட்டும் வச்சு சாப்பிடுறேன். நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள்? நான் பியூட்டிஷியன். என்ன ஒர்க்? ஓகே. அதான் 9 மணிக்கு போவியேன்னு தெரியும். ஆனா வந்து அப்பவுமே நினைச்சேன் லைவ் போடும்போது. ரசம் ஓகே ஓகே. அழகா சிரிக்கீங்க. இதுக்காக உங்களுக்கு லைக் போட்டேன். அப்ப இவ்வளவு நேரம் லைக் போடல. காளிதாசன் சூப்பர்.
நான் சென்னைக்கு எங்க சமையல்? என்ன சமையல் இன்னைக்கா? இன்னைக்கு வந்து கனவா மீன். கனவா மீன். கனவா மீன் தொக்கு. சௌக்கியம் சௌக்கியம் தான். உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பசங்க எங்க? பசங்க உண்டு. அதனால தான் அழகா மேக்கப் போட்டு வந்திருக்கீங்க. மேக்கப் எல்லாம் நம்ம போடியது கிடையாது. எதுக்கு இருக்க மூஞ்சிய ஊருக்கு எடுக்கக்கா? ஐப்ரோவே பண்ணியது கிடையாது. தெரியுதா? பண்ணணும். பார்லர்லாம் போட்ட பரவு அடுத்து என்னடா பார்லர் வச்சிருக்கா, இவளே ஐப்ரோ பண்ணாம திரியா அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? பார்லர் போட்ட பரவு பண்ண, அது வரைக்கும் பண்ணது. கணவனாய் சூப்பர். All finish. கனவா மீன் தீபாவளி சமையல். தீபாவளி. தீபாவளிக்கு நான் எங்கள் அம்மைக்கு வீட்டுக்கு ஓடிடுவேன். மேக்கப்லாம் வேணாக்கா, சிம்பிள் அண்ட் சூட்டாக இருக்கீங்க. தயவு செஞ்சு மேக்கப்லாம் போட்டு நாசம் பண்ணாதீங்க. அது என்னமோ உண்மைதான். பட்டு பார்லர்னு போட்டாச்சுன்னா மேக்கப் பண்ணுறது, பட் ஐப்ரோ பண்ணணும். எல்லாரும் அடுத்து என்னடா பார்லர் போட்டிருக்கவளே ஐப்ரோ பண்ணல, இவன் நமக்கு நல்லா ஐப்ரோ எடுப்பாளா அப்படின்னு அந்த யோசனை வந்துடக்கூடாதுல்ல. அதனால பியூட்டிஷனே மேக்கப் இல்லாம இருக்கிறதெல்லாம் அது சும்மா படிப்பு தானே. அதுக்கும் நமக்கு செட் ஆகுது. அது இப்பதான், இப்போ ஒரு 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 1.5 வருஷம் இருக்கும். இப்பதான் கத்துக்கிட்டேன். கடலூர்ல வச்சு. அதனால வந்து மேக்கப்ல போடியதுல விருப்பம் கிடையாது. மற்றவங்களுக்கு போடியதுல இன்ட்ரெஸ்ட் உண்டு. தீபாவளி நீ கடலூர் போயிருப்பியா இல்லை கன்னியாகுமரியா? கன்னியாகுமரி தான், கடலூர் வரல. தினேஷ்குமார் ஐப்ரோ நல்லா இருக்கு, பட்டு ரொம்ப இருக்கு. ஆமாம், ரம்யா கிருஷ்ணன், என்ன வரும்போதே பாயில வரீங்க ஏன்? என்னாச்சு? காளிதாசன், இதுதான் அழகா இருக்கு. அப்படியா? அப்படியே இருக்கு. டிராகன் அக்கா, நீங்க காலேஜ் ஆர் ஒர்க் பண்றீங்களா அக்கா? சொல்லுங்க. குட்டி டிராகன் தம்பி, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ரெண்டு பசங்க இருக்காங்க. பியூட்டிஷியன். பசங்க ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்காங்க. நான் காலேஜ் எல்லாம் போகலடி. நான் +2 முடிச்ச உடனே நான் மேரேஜ் பண்ணிட்டேன். Advocate Sriram, how are you? Fine. வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்க மாதிரி தோணுது. சிரிப்பு தான் அழகு. ஐயோ, சூப்பர் அக்கா. Thank you தம்பி. லைவ்ல 7 பேர் இருக்கீங்க. ஆனா அந்த 9 லைக்கை விட்டு தாண்டவே மாட்டேங்குது. அதுலயே பிடிச்ச பிடியிலே நிக்கிறீங்களோ, லைக் போடவே மாட்டேங்குது. லைக் போடாதவங்க டபுள் டச் பண்ணுங்க. லைக் போட்டவங்க டபுள் டச் பண்ணாதீங்க, ஏன்னா லைக் போயிடும். மணி இருக்கீங்களா இல்ல ஓடிட்டீங்களா? அட்வொகேட் ஸ்ரீராம் சார் எங்க வந்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே ஓடிட்டீங்கன்னு தோணுது. 7 பேர் இருக்கீங்க, லைக் போடுங்கப்பா. என்ன யோசனை? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எதையாவது பண்ணுங்க. இருந்து யோசிக்கிறீங்களா? 7:21. எத்தனை மணிக்கு வந்தேன்னு தெரியல.
எல்லாரும் மௌன விரதமா? சரி வாங்க, நானும் மௌன விரதமா இருக்கேன். அஞ்சு பேர் இருக்கீங்க. என்ன பார்த்துட்டு இருக்குதீங்கன்னு தான் எனக்கு தெரியல. எந்த நெஞ்சு நீ இருங்க, நானே இருக்கேன். எவ்வளவு நேரம் தான் இருக்குதுன்னு நானும் பாய். ஓகே, எல்லாருக்கும் பாய். பாயாவது சொல்லிட மாட்டியா? மாட்டில. சரி பாய், டாடா.